उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखम्।
Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். அடியேன் ஸ்ரீராகவன் ராமானுஜதாசன். புதுக்கவிதை வடிவில் எளிய முறையில் ஒரு கிரியேட்டிவ் விசுவலைசேஷன் அவதாரம், நரசிம்ம அவதாரம் நடக்கும்போது நம்ம அங்கே இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு தமிழில் சிம்பிளான வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு புதுக்கவிதை வடிவில் எப்படி ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன முயற்சி இது. அது நம்ம என்ன பார்த்தோம் இது வரைக்கும் அப்படின்னா, பிரகலாதன், ஹிரண்யகசிபுவோட மகனான பிரகலாதன், அவன் நல்ல புத்தியோடு வளர்றான். ஹிரண்யகசிபு வந்து உலகத்தையே அவன் வாங்கி வந்த பல காம்ப்ளெக்ஸ் வரங்கள் மூலமாக ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்துகிறான் உலகத்தை. அந்த மாதிரி ஒரு அரக்கன் இது வரைக்கும் இவ்வளோ கொடுமைப்படுத்தினது இந்த உலகத்தை பார்த்ததே கிடையாது. ஆனால் பிரகலாதன் அவனுக்கு அகைன் அப்படியே ஆப்போசிட்டாக நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல புத்தியுடையனாக இருக்கான். மனம் மதி, இது ரெண்டுக்கும் உள்ள கனெக்ஷன் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். மனம் மதி ரெண்டுமே பிரகலாதனை பொறுத்தவரையில் ஸ்ரீமன் நாராயணன் கிட்டேயே, அதில் மாற்றமே கிடையாது. அசஞ்சல பக்தி, அசையா பக்தி, அசையாத நம்பிக்கை, திருட நிச்சய அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு உதாரணமாக இருக்கக்கூடியவன் இந்த பிரகலாதன். பக்தர்கள் வரிசையில், பரம பக்தர்கள் வரிசையில் முதல் முதலாக இருப்பவன் இந்த பிரகலாதன். அவன் அப்படி இருக்கும்போது இந்த மனம் மதி அப்படிங்கிற அந்த கனெக்ஷன், ஏன் புராணங்கள்லாம் படிக்கணும், இன்றைக்கி இன்னி தேதிக்கு என்ன அதனோட ரெலவன்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா இதுதான் ரெலவன்ஸ். மனம் மதி, நம்ம என்ன விதைக்கிறோமோ மனசில் விளைநிலம் போல் அதுதான் விளையும். அதுக்கான உதாரணம் ஹிரண்யகசிபு. கெட்டவை விதைத்து கெட்டதை அறுவடை செய்தான், நல்லதை விதைத்து நல்லதை அறு அறுவடை செய்தவன் பிரகலாதன். இப்போ மனம் மதி, மைண்ட் அண்ட் பாடி, இந்த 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 மைண்ட் அண்ட் இன்டெலிஜென்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கான கனெக்ஷன் என்னவாக இருக்கும்? ஒரு சின்ன ஒரு கவிதையாக பார்ப்போம். மதி இருக்கும் தருணம் அதில் மனம் நிலைப்பதில்லை. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும், இப்போ பக்தியே செய்யணும்னா கூட வச்சுக்கோங்களேன், இப்போ இருபது வயசு முப்பது வயசு இருக்கும்போது ரத்தம் கொதிக்கும். அந்த அந்த யங் பிளட் அப்படிம்பா, அந்த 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 யங் பிளட் ஒரு பக்தி பண்ணுடா, ஒரு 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 சந்தியாவந்தனம் பண்ணு, இல்லை வந்து ஒரு பூஜை பண்ணு அப்படின்னா மதி இருக்கும் தருணத்தில் பூஜை பண்ணுறதுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கும். மனம் நிலைப்பதில்லை. ஐபிஎல் ஓடின்னு இருக்கே இந்த பக்கம், இந்த பக்கம் வேறு ஏதாவது சீரியல் ஓடின்னு இருக்கே, ஐயோ நாளைக்கு மேட்ச் இருக்கே. ஸோ மதி இருக்கும், எல்லா ஸ்லோகமும் தெரியும், எல்லா பாசுரமும் தெரியும். மதி இருக்கும் தருணம் அதில் மதி இருக்குது, தருணமும் இருக்குது. ஏன்னா யங் இந்த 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 இருபது வயசில், இருபத்தஞ்சி வயசில், சின்ன வயசில், நாற்பது வயசு வரைக்குமே கூட எடுத்துட்டா டைமும் இருக்குது, புத்தியும் இருக்குது. ஆனால் மனம் நிலைப்பதில்லை. மதி இருக்கும் தருணம் அதில் மனம் நிலைப்பதில்லை. மனம் நிலைக்கும் தருணம் வரை, மனம் நிலைக்கும் தருணம் வரை மதி இருப்பதில்லை.
எங்கேயோ பழைய கன்னடா கண்ணதாசன் பாட்டு மாதிரி கேட்கலாம். மதி இருக்கும் தருணம் அதில் மனம் நிலைப்பதில்லை, மனம் நிலைக்கும் தருணம் வரை மதி இருப்பதில்லை. சரி, அறுபது வயசில் பார்த்துக்கலாம், உபன்யாசமாக காலக்ஷேபமாக நம்ம ஒரு அறுபது வயசுக்கு மேலே போகலாம். அது வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை, மீட்டிங்ஸ், அது இது, இந்த இந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும், அந்த பிபிடி சப்மிட் பண்ணணும், எவ்வளவோ இருக்குது. I'm totally occupied இருக்கலாம். ஆனால் நமக்கு தெரியாது, அறுபது வயசில் நமக்கு அறுபது வயசில் நமக்கு அல்சீமர்ஸ் வருமா, பார்க்கின்சன்ஸ் வருமா, நம்ம நம்ம நம்மளே யாருன்னு நமக்கு தெரியுமா? தெரிய வராது. தெரிஞ்சிக்கூடிய வாய்ப்பு இருக்கா? தெரியாது. இது எல்லாத்தையும் பிரகலாதன் அவனுடைய சகாக்களுக்கு சொல்கிறான். வாழ்வு வந்து மின்னின் நிலையில் வாழ்க்கை அப்படின்னு ஒரு வாக்கியம் உண்டு. ஒரு ஒரு செகண்ட், ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் உயிர் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம்? பக்தி பண்ணுறோமா? பகவான் நாமத்தை சொல்கிறோமா? தெரியலை. பண்ண முடியும் இல்லையா? தாராளமாக முடியும். மதி இருக்கும்போது மனம் நிலைக்காது. இல்லை, மனம் நிலைக்கும் போது மதி இருக்குமான்னு தெரியாது. அதனால தான் வராக சரம ஸ்லோகம் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தில் பெருமாள் வராக பெருமாளாக அவதரித்து பூதேவிக்கு உபதேசம் பண்ணும்போது அந்த பூதேவி கேட்குறான், எப்படி கடைசி காலத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இந்த உலகத்திலேயே வந்து எக்கச்சக்க வியாதிகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களை நினைக்கிற மனசு நமக்கு இருக்குமா? இருக்கிற சக்தி எனக்கு இருக்குமா? இந்த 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 மக்களுக்கெல்லாம் இவ்வளோ கஷ்டப்படுறாளே, இப்போவே கஷ்டப்படுறாளே, சாகும்போது அந்த நிலைமையில் எப்படி நினைப்பாவா, அவளுக்கு எப்படி மோட்சம் கிடைக்கும், ஒரு உபாயம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது பெருமாள் சொல்கிறார், அந்த சரம ஸ்லோகத்தோட எசன்ஸ் அந்த கடைசி வரி தான், அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாம் கதிம். அதுதான் அந்த லாஸ்ட் வரி, கடைசி வரி வந்து பார்த்தீங்கன்னா அகம் ஸ்மராமி மத்பக்தம், நான் நினைக்கிறேன், நயாமி பரமாம் கதிம், நல்ல கதிக்கு நான் கூட்டி செல்கிறேன். யாரை நினைப்பார்? இப்போ எல்லாம் யார் போகிற எல்லாரையுமே நினச்சிடுவாரா? நினைப்பார், அஃப்கோர்ஸ், இல்லைங்களே. பட் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? முன்னாடி எப்போ கை கால்கள் வாதம் பித்தம் கபம் எல்லாம் நம்ம மனசில் உடம்புல எல்லாம் கரெக்டாக இருக்கோ அப்போ நம்ம அவரை நினைச்சா கடைசி காலத்தில் நம்ம அவரை நினைக்க முடியாமல் போய் நோய் படுக்கையில் படுக்கும்போது, மரணப்படுக்கையில் நம்ம படுக்கும்போது, மனமும் புத்தியும் நம்ம வசத்தில் இல்லாத போது அவர் தன்னை நினைக்கிறார், அவர் நம்மை நினைக்கிறார், பெருமாள் நம்மை நினைக்கிறார். வராகசுவாமி சொல்கிறது இதுதான், அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாம் கதிம். அவனை நல்ல நிலைமைக்கு கூட்டின்னு போய் நான் நினச்சி என்ன, அவன் அப்போ இருக்கும்போது அவன் நல்ல நிலைமையில இருக்கும்போது என்ன நினைச்சான் இல்லையா, அதுக்காக அவன் என்னை நினைக்க முடியாத நிலையில் இருக்கும்போது நான் அவனை நினைத்து கையோடு கூட்டிச் செல்கிறேன் நல்ல கதிக்கு அப்படின்னு வராக பெருமாள் சொல்கிறத வராக சர்ம ஸ்லோகம் சொல்கிறது. இந்த பிரகலாதனும் அதே தான் சொல்லிட்டு இருக்கான் இத்தனை காலமும். அவன் அப்பனுக்கு இப்போ தான் சொல்கிறான், இப்போ சொன்னான் அவன் அப்பனுக்கு, எல்லாத்தையும் விட்டுடு, நாராயணன் கிட்ட சரணடை, அந்த நாராயண நாமம் சொல்லு, நல்ல கதியில் இருப்ப, இல்லைன்னா உனக்கு அழிவு தான். நீ என் என்ன அழிக்கிறது அடுத்த விஷயம், அதை சொல்லலைன்னா உனக்கு தான் அழிவு.
அப்படின்றான். அதே மாதிரி பரம பாகவதன் துன்பப்படுறதை பார்க்காத பெருமாள் ரெடி ஆயின்னு இருக்கான். தூணை உடைச்சாச்சு, அந்த இடமே வந்து அதிர்ந்துன்னு இருக்கு, அஷ்டதி கஜங்கள் பிளிரின்னு இருக்கு, அண்ட பகிரண்டமே ஆடின்னு இருக்கு. சந்தியாவந்தனம் செய்யும் சன்னியாசிகள் போடும் கூச்சல், சந்தோஷ கூச்சல் ஒரு சங்கீதமாய் ஒலிக்க, சப்பரமஞ்சம் தன்னில் சம்போகம் செய்திருந்த யக்ஷ கிங்கரர்கள் இது யாதோவென வியக்க. ஒரு யக்ஷ கிங்கரர்களுக்கு அவளுக்குன்னு ஒரு தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது, அவள் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுன்னு இருக்கா. அவளுக்கு வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஷன், என்னமோ நடந்துட்டு இருக்கே, என்ன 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 நடக்கிறதுனே புரியலையே, இது பூமியில் நடக்கிறதா வானத்தில் நடக்கிறதா, இப்போ எல்லாமே ஒன்றா போச்சு, எல்லாமே புகை மண்டலமாக தூசி மண்டலமாக இருக்கே, டெல்லியில் வின்டர் மாதிரி இருக்கே, இது எங்கே பார்த்தாலும் கண்ணே தெரிய மாட்டேங்கிறதே, ஒன்றுமே எல்லாமே அப்படியே வெறும் புகை மண்டலமாக தூசியாக இருக்கே, ஒன்றுமே புரியலையே. அமரர் அரங்குகளில் அன்ன நடை பயின்று ஆடுகின்ற அழகியர் அதிர்ச்சியில் மயங்க. அந்த ரம்பா, ஊர்வசி, மேனகா இவாள் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, கோடானு கோடி பேர் ஆடின்னு இருப்பா இல்லையா, டான்ஸ் ஆடின்னு இருப்பா. அவளுக்கெல்லாம் அமரர் அரங்குகளில் அன்ன நடை பயின்று அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லாக டான்ஸ் ஆடின்னு இருக்கிற அவ அந்த ஆடுகின்ற அழகியர் அதிர்ச்சியில் மயங்க, பிரம்மலோகம் முதல் பிறைசூடன் மலை முடிய, சத்தியலோகம், வைகுண்டம், கைலாசம். சத்தியலோகத்தில் இருக்கிற பிரம்மா, வைகுண்டத்தில் இருக்கிற பெருமாள், கைலாசத்தில் இருக்கிற சிவன். இந்த பிரம்மலோகத்திலையும் சிவலோகத்திலையும் கைலாசத்திலையும் இருக்கிறவாளுக்கு என்ன நடக்கிறதுனே தெரியலை. பிரம்மலோகம் முதல் பிறைசூடன், பிறைசூடன்னா நெற்றிய தலையில் பிறையை அணிந்த சிவபெருமான் பிறைசூடன் மலை முடிய, அந்த கைலாய மலை வரைக்கும் பூகம்பம் வந்ததென புரியாது நின்றிருக்க. பிரம்மலோகம் முதல் பிறைசூடன் மலை முடிய பூகம்பம் வந்ததென புரியாது நின்றிருக்க. அங்கே நந்தி இருப்பார், இன்னும் பல பூதகணங்கள் இருக்குது, சிவகணங்கள் இருக்குது, நிறைய பேர் இருக்கா, அங்கே எத்தனையோ பேர் இருக்கா. வாழ்க்கையெல்லாம் ஒன்றுமே புரியலை, என்ன நடக்கிறது இங்கே, பூகம்பம் வந்துருத்தா, இது ஊழிக்காலம் இல்லையே, ஊழிக்காலம் இன்னும் வரலையே, எப்படி அதுக்குள்ளே இதில் என்ன நடக்கிறது, ஒன்றுமே புரியலையே அப்படின்றக்கா. அவளுக்கு என்ன தெரியும், இங்கே ஒரு சம்பாஷணை நடந்துருக்கு, ஒரு கான்வர்சேஷன் நடந்துட்டுருக்கு between Prahlada and Hiranyakashipu. It is it is getting intensified. ஒவ்வொரு ஒவ்வொரு நொடியும் அப்படியே அந்த இன்டென்சிட்டி கூடிண்டே இருக்குது. இவன் கேட்குறான், அவன் பதில் சொல்கிறான், இவன் கேட்குறான், அவன் பதில் சொல்கிறான். ஒரு பெரிய ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அந்த மாதிரி ஒரு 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 லென்த்தி ரெஸ்பான்ஸ் கொடுக்குறான். யார் அவன்னு கே ஹிரண்யகசிபு கேட்டதுக்கு ஒரு லென்த்தி ரெஸ்பான்ஸ் கொடுக்குறான் பிரகலாதன். இவ்வளோ சொல்லியும் அந்த ஹிரண்யகசிபுவுக்கு உரைக்கலை, அந்த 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 மதி அப்படிங்கிறது அவனுக்கு இல்லை. அதனால் தூணை கொண்டு போய் இடிக்கிறான். தூணை இடித்து அந்த உருவம் வெளியே வர ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இத்தனை பிரளயமும் நடக்கிறது. இப்போது பூமி நிருதரை நிருதரை நீசரை நிலமகள் தாங்கியே நீண்ட நாள் கொண்டனள் நெஞ்சிலே வேதனை. அதாவது பூமிக்கு பாரமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவ ஒரு வார்த்தை. இந்த நிருதர், நிருதர் அப்படின்னா இந்த கெட்ட விஷயங்கள் செய்கிற கெட்ட பழக்கங்கள் உள்ள ஆஸ்திகம் பேசும் அடியார் அவர்கள் அன்பர்கள், அவர்கள் வந்து ஒரு தனி குரூப் அப்படின்னா, இந்த கொடுமை பண்ணுற இந்த நிருதர்கள், இந்த அரக்கர்கள் அவர்கள் ஒரு தனி குரூப். அந்த நிருதர்கள் நீசர்கள். நீசர்கள் வந்து பிறப்பால் வர்றதில்லை, நீசர்கள் என்பது சிந்தனையால் வருவது. அந்த நீசத்தனமான சிந்தனை உடையவர்கள் பூமிக்கு பாரமாக இருக்கிறார். அந்த நிலமகள் தாங்கியே நீண்ட நாள் கொண்டனல் நெஞ்சினில் வேதனை. அந்த வேதனை தீர காலம் வந்துட்டுதா? அந்த வேதனை எப்படி தீரப்போகிறது? யார் அதை தீர்க்கப் போகிறார்? அதுக்கான பதிலை வரும் எபிசோடுகளை நம்ம பார்ப்போம்.